தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பத்தாம் தேதி ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடை நான் நடத்தப் போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சீமான் அவர்கள் சொன்ன பொழுது பல பேருக்கு பல கேள்விகள் எழும்பியிருக்கலாம். இது எப்படி நடத்த முடியும், எப்படி சாத்தியப்படும்? ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னா நாமெல்லாம் போக மாட்டோமா, ஆடு மாடுகள் மட்டும் வருமா, இல்லை ஆடு மாடுகளுக்கான மாநாடுன்னு சொல்லி மா நம்மளை அழைத்து அண்ணன் சீமான் அவர்கள் மாநாடு நடத்துவாரா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் பலவாறு எழும்பியிருக்கலாம். ஸோ இது அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, இதில் அனைத்திற்கும் தீர்வு கொடுக்கின்ற மாதிரி ரொம்ப சிறப்பான ஒரு முறையில் வந்து சில முன்னெடுப்புகள் எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் குறித்து இந்த காணொலி நம்ம விரிவாக நம்ம பேச போறோம் உறவுகளே. ஸோ உழவர் பாசறை சார்பாக நடத்த போகின்ற இந்த மாநாடு அப்படிங்கிறது மிக பிரம்மாண்ட முறையில் வந்து தயாரிக்கப்பட்டிருக்குது. இதில் முதற்படியாக பார்த்துட்டோம் அப்படின்னா ஆடு மாடுகளுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பகுதியை உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் சீமான் அவர்கள் பேசுகிறார் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு முன்புறமாக முழுவதுமாகவே வந்து மாடுகளுக்கான ஒரு பகுதியை வந்து தனியாக ஒதுக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துல மட்டுமே ஒரு மூவாயிரத்திற்கு மேற்பட்ட மாடுகள் வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியே இருக்குதுங்க. ஸோ இந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாடுகள் வருது அப்படின்னா இந்த இடத்துல வந்து பல அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க எழுப்பலாம். இல்லைங்க, மாறாக இந்த இடத்துல அந்த மாடுகளை வர வைத்து அதை சுற்றியுமே பார்த்துட்டோம் அப்படின்னா ஆறு அடி அளவுக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஹைட் ஏற்றி அதை சுற்றி ஒரு பேரிகார்டு மாதிரி அமைக்கிறாங்க. இந்த ஒரு பேரிகார்டு அப்படின்னா கூட வந்து சில பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால அந்த பேரிகார்டு பக்கத்துல மூன்று அடுக்கு பேரிகார்டை அதை உருவாக்கியிருக்காங்க. அது நடுவில் வந்து இரும்பால தயாரிக்கப்பட்டிருக்கு. இப்படி ரொம்ப பாதுகாப்பாக வந்து மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும், அதே போல வந்து வருகின்ற மாடுகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மூன்று அடுக்கு பேரிகார்டு வந்து ஆறு அடி உயரத்திற்கு வந்து உருவாக்கியிருக்காங்க. அதே போல அருகாமையில பார்த்துட்டோம் அப்படின்னா ஆடுகளுக்கான ஒரு திடல் மாதிரி உருவாக்கி அங்கேயுமே ஒரு ஆயிரக்கணக்கான ஆடுகள் வந்து வர இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க ஒருவர்களே. ஸோ இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படிலாம் இருக்கையில் ஆனால் சீமானவர்கள் பேசும்பொழுது முன்புறமாக மாடுகளும் ஆடுகளும் இருந்தது அப்படின்னா மக்கள் எங்கிருந்து கவனிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எழுப்பலாம். இந்த மூவாயிரம் ஆடுகளுக்கு பின்புறம் தான் வந்து மக்கள் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. ஸோ மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வரப்போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், இதற்கான ஒரு ஐந்து ஏக்கர் தனியாக இடம் மட்டுமே வந்து வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடிந்தது. ஸோ முழுக்க முழுக்க இது வந்து அவுட்டர் சிட்டி அப்படி விராதனூர் அப்படிங்கிற பகுதியில் மதுரைக்கு வெளிப்புறமாக தான் வந்து இருக்குதுங்க. ஸோ இது ஏன் வெளிப்புறத்தை தேர்ந்தெடுத்தார்கள் அப்படிங்கிற காரணம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முழுக்க முழுக்க வந்து மாடுகள் வரப்போகிறது அப்படின்னா பங்க சிட்டிக்குள்ள நம்ம கொண்டு வந்து வைக்க முடியாது. ஸோ இந்த மாடுகள் மேய்ச்சல் முடித்து விட்டு ஈவினிங் ஐந்து மணிக்கு வரும்பொழுது அங்கிருந்தே அந்த கேட்டை ஃபார்ம் பண்றாங்க. அந்த கேட்டு உள்ளே வந்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுற மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம மாடுகளை ஓட்டிட்டு வந்து இந்த இடத்துக்கு தங்க வைக்க போறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா அந்த வரிசையில் வர வச்சுட்டாங்க அப்படின்னா உள்ள வந்து சேர்ந்துருவார்கள். ஸோ அது மாதிரி தான் அமைக்கப்பட்டிருக்கு. இதற்கான ட்ரைனிங்குமே வந்து ஒரு இரண்டு தினமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியே இருக்குது உறவுகளே. ஸோ இதுல ஒரு படியாக நேற்றைய தினமே வந்து நைட்டு முழுக்க வந்து எல்இடி லைட்லாம் போட்டு விட்டு காமிச்சிருக்காங்க. அதை பழகியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மற்றும் ஒரு பக்கம் நான் சீமான் அவர்கள் பேசும்பொழுதோ இல்லை பாடல் போடும்பொழுதோ வந்து மாடுகள் அலறிவிடாதா அப்படிங்கிற கேள்விகள் எழுப்பலாமா. அதற்குமே இன்றைக்கு நாளைக்கும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாடுகள் வந்ததுக்கு பிறகு ஆனால் சீமான் அவருடைய பேச்சுகளை ஒளிபரப்புவதற்கும் சில பாடல்கள் போடுவதற்குமான வேலைகள் நடைபெற்றிருக்குது. ஸோ அதை இரண்டு தினம் பழக்கிட்டார்கள் அப்படின்னா நாளை மறுநாள் நான் சீமான் அவர்கள் பேசும்பொழுது கூட வந்து பார்த்துட்டோம்னா எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காத வகையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ அதே போல முழுந்த முடிந்த அளவுக்கு இந்த பேரிகார்டை மறைக்கின்ற அளவுக்கு வந்து பார்த்துருக்காங்க. ஸோ எல்இடி போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறார் அப்படின்னா இந்த ஆடு மாடுகளுக்கு பின்புறமாக எல்இடி ரெடி பண்ணி மக்கள் பார்க்குவதற்கான வழிவகையை செய்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்படி பல்வேறு அம்சங்கள் அப்படிங்கிறது இங்கே அடக்கப்பட்டிருக்குதுங்க. கிட்டத்தட்ட அண்ணன் சீமான் அவர்கள் பேச போகின்ற அந்த ஸ்டேஜுடைய உயரம் மட்டுமே எட்டு அடிக்கு மேல இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அந்த ஸ்டேஜுக்கு மேல இரண்டு அடி மேலே எழுப்பி தான் நான் சீமான் அவரோட மைக் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்டு டு பத்து அடிக்கு மேலே தான் அண்ணன் சீமான் அவர்கள் நின்று பேச போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். அதாவது நம்மை விட, அதாவது ஒரு சாதாரண மனிதன் ஆறு அடி இருக்கிறார் அப்படின்னா அவரை விட இரட்டி இரட்டிப்பு மடங்கோடு மேலே தான் வந்து அண்ணன் சீமான் நின்று பேச போகிறார். காரணம் என்ன அப்படின்னா, முன்கூட்டியே சொன்ன மாதிரி மாடுகள் முன்புறம் இருப்பதற்காக அது ஆறு அடி உயரத்திற்கு அதுவே அமைக்கப்பட்டிருக்கு பேரிகார்டு மாதிரி அப்படிங்கிறதுனால. ஸோ ஒரு எட்டு எட்டு டு பத்து அடிக்கு மேலே நின்று பேசினாதான் மக்களுக்கு பின்புறம் இருக்கிறவர்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த முன்னெடுப்பை வந்து எடுத்திருக்கிறாருங்க. ஸோ இன்னுமே பல அம்சங்கள் அப்படிங்கிறது இதில் அமைக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஆடு மாடுகள் நிகழ்ச்சி அப்படின்னா எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்திருக்கும். இப்படி அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ பல அம்சங்கள் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறாரு. போதாதுக்கு இந்த ப இந்த மாடுகள் ஆடுகள்லாம் வந்து பாதுகாப்பதற்காக பதினைந்துக்கும் மேற்பட்ட மேய்ப்பர்கள் அங்கே கூடவே இருக்க போகிறார்கள். அதே போல் நம்மளது நாம் தமிழர் கட்சி உறவுகளுமே வந்து சுற்றி வந்து பாதுகாப்பு நிற்க போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குதுங்க. ஸோ இது முழுக்க முழுக்க காடு சார்ந்த பகுதியில் இருக்கிறது, பாலைவனம் போன்ற பகுதியில் உள்ள அடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இங்கு வரும்பொழுதே முடிந்த அளவுக்கு தேவையான சிற்றுண்டிகளை வாட்டர் பாட்டில் போட்டு எடுத்து வந்திருக்கு. அதுதான் வந்து நமக்கு பாதுகாப்பும் கூட. ஸோ அங்கே கடைகள் வந்தால் பிரச்சனை இல்லை, வராவிட்டால் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு சிரமமாக மாறிவிடும். சில அத்தியாவசிய பொருட்கள் தேவைப்பட்டது அப்படின்னா அது மறக்காம கையோடு கொண்டு வந்துருங்க உறவுகளே. இதுல சிறப்பான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இங்க ஆடுகளும் மாடுகள் எப்படி வந்து இருக்கிறதோ அதே போல பார்த்துட்டு அப்படின்னா ஜல்லிக்கட்டு மாடுகளுமே இரண்டு மாடுகள் வந்து தனியாக வந்து அழைத்து வருகிறார்கள். ஸோ இது மேலுமே ஒரு சிறப்பான செய்தியை பார்க்கப்படுதுங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்களை தவிர யார் யாருமே அந்த ஸ்டேஜ் கிட்ட போக மாட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. அதாவது மக்கள் பின்புறம் தான் வந்து பார்ப்பார்கள், அவர்களுக்கு முன்புறமே வந்து மாடுகள் வந்து உள்ள இன்டீரியர் கவர் ஆகிருக்கும். ஏன் அப்படின்னா நாம முன்பிருந்து கவனிக்கும் பொழுது மாடுகள் பின்பிருந்து கவனித்தார்கள் அப்படின்னா சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி, அது அவர்களுக்கான மாநாடு அப்படிங்கிற மாதிரியும், அதே போல பின்புறத்தில் மாடை விட்டு விட்டு நம்ம முன்புறம் இருந்தோம் அப்படின்னா அது வந்து முழுசா மீடியா கவர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜினால மாடை முன்புறம் வைத்து விட்டு நாம பின்புறம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக உணர்த்திருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் தவிர மற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருமே கூட வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஆடு மாடுகளுக்கு பின்புறம் தான் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகிறது. இதை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுமே சொல்லியிருக்காருங்க. ஸோ வரப்போகின்ற சில விருந்தினர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பாக நாம் இதற்கு முன்பு சொன்ன மாதிரி வட மாநிலத்தை சார்ந்த பல முக்கிய அரசியல்வாதிகள் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அவர்கள் அது போன்ற மக்கள் மற்ற நபர்கள் இப்படியே வராங்க அப்படின்னா அவங்க மட்டும் தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன போல அந்த ஸ்டேஜுக்கு அருகாமையில் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், மற்றபடி நாம் தமிழர் கட்சியோட அனைத்து உறவுகளுமே அந்த பின்புறம் தான் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ இப்போ மகளிர்கள் வரார்கள் அப்படின்னா அவர்களுக்கு பாதுகாப்பாக மகளிர் பாசறை வந்து செயல்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி, பாதுகாப்பு பாசறை அதே போல வந்து எல்லாருமே வந்து மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை அனைவருமே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப சிறப்புற வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து முடித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் உத்தரவாக இருக்கிறவர்களே. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.